இப்ப அதே பயிற்சியில இருந்து வழிபாடுல செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க சிறந்த பக்தி கொண்டவர்கள் பல பேரை பார்த்திருப்போம். ஆனா அவங்க வாழ்வுல துன்பமே பட்டுட்டு இருக்காங்க. இப்ப அவங்களுடைய நிலையை பார்க்கும்போது ஏன் வழிபாடுல இருக்க ஒருத்தருக்கு வந்து இவ்வளவு துன்பங்கள் வருது, அப்ப இது விதியா, கடவுளை வணங்குறது இது விதியா அப்படின்ற மாதிரி சில கேள்விகள் இருக்குங்கய்யா.
அன்பர்களே, இது எல்லாருக்கும் வரக்கூடிய நல்ல சந்தேகம். ஆமா, அதுக்கு ஒரே ஒரு தொடர்ல தான் பதில் சொன்னார் திருநாவுக்கரசர். நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார். யாரு இறைவனை உள்ளன்போடு வணங்குகிறார்களோ அவர்களை நைய வைத்தார். நைய வைத்தன துன்பப்படும்படியாக செய்தார். அது எதற்காக, ஏன், இத கேள்வி.
ஆமா.
அவரே பதில் சொல்லிட்டார். நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். இதுதான் சரியான பதில். கொஞ்சம் படிச்சவங்களா இருந்தா. சாதாரண என்னை போல அறிக்கிறவர்களுக்காக நான் சொல்லுகிறேன். பொதுவா பிறவி என்பது வினையால் வருவது. அந்த வினை நல்வினை தீவினை. இந்த நல்வினை தீவினையையும் அனுபவித்த கழிக்கணும். உதாரணமா ஒரு 100 ஜென்ம எடுக்கணும்னு வைங்க. அந்த 100 ஜென்ம எடுக்க வேண்டிய வினை இருக்கிற நான் இந்த பிறப்புல நல்லோருடைய தொடர்பால இறைவனை வணங்குகிறேன். இறைவன் பார்த்தார், இவர் பேரின்பத்துக்கு தகுதியுடையவர், ஆனா இவருக்கு இன்னும் வினை தீரல, எப்படி தீர்க்கிறதுன்னு பார்த்தார். இந்த 100 ஜென்ம எடுத்து அனுபவிக்க வேண்டிய வினைய ஒரு ஜென்மத்திலேயே கொடுப்பார். அப்ப கொஞ்சம் மிகுதியா தெரியும். ஆனா இறைவனுடைய நினைப்புல இனி ஜென்மம் வேண்டாம் என்று சொல்லப்படுவது. இப்போது நான் புரிந்த மாதிரி உங்களுக்கு நான் அனுபவத்தை சொல்லுகிறேன். ஒரு பகுதியில இருந்து ஒரு பகுதிக்கு ஒரு 300 கூடை வச்சிருக்கிறாங்க, ஒரு 300 தட்டு வச்சிருக்கிறாங்க, அது 300 செங்கல் வச்சிருக்கிறாங்க வச்சுக்கங்க. அதையும் கொண்டு வரணும். ஒன்னொன்னா கொண்டு வரணும், அஞ்சஞ்சா கொண்டு வரணும், பத்தா கொண்டு வரணும் இல்லையா? ஒன்னொன்னா கொண்டு வரவன் 300 தடவை நடக்கணும். பத்தா கொண்டு வர்றவன் அதை எடுக்கிற பொழுது 100க்கு 10, 300க்கு 30 நடந்தா போதும் இல்லையா? அப்ப 300 தடவை நடக்கிறவன் பத்தா கொண்டு வந்தா 30 வருவதை போல பல பிறவியில் செய்த வினைய அனுபவித்து ஒரு ஜென்மத்திலேயே கொடுத்துறார். அதை கழிக்கிறக்காக அந்த ஒரே வினையில துன்பம் போல தெரியும். சைவ சித்தாந்தத்துல இறைவனை பற்றி நன்கு உணர்ந்து கொண்டால் வருவினை என்பது வராது. பலவினை தீக்கையால சுட்டெரிக்கப்படும். நிகழ்வினை அனுபவித்துத்தான் கழிக்கணும். பிராயச்சித்தமே கிடையாது. இத சைவ சித்தாந்தம் தெரியாதனால சாமி கும்பிடுறவங்களுக்கு துன்பம் வருதுன்னு சொல்றான். வினையை அனுபவித்து கழிக்கிற பொழுது பிறருடைய பார்வையில் அது துன்பம் போல தோன்றும். அது நீக்குவதற்காக அது ரொம்ப எளிமையான ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன உதாரணம் கேட்டீங்கன்னா, நம்முடைய உடம்புல வேண்டாத ஒரு நோய், ஒரு கட்டி, ஒரு கேன்சர் கட்டி இருக்கு. அதை நீக்கணும்னா மருத்துவரிடத்துல போய் வட்டிக்கு பணம் வாங்கி கொடுத்தாவது அறுத்து எடுத்துருங்கன்னு சொல்றோம். அது மாதிரி சாமி கும்பிடுறவர்களுக்கு வினையாகிய நோய் நீங்கும் பொருட்டு பல பிறவியில் அனுபவிக்க வேண்டியதை ஒரே பிறவியில் கொடுப்பதால் அந்த துன்பம் போல தெரிகிறது. அப்படி அந்த துன்பம் ஒரே ஜென்மத்துல கழிப்பது, அதனாலதான் அது வருகிறது. இது இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெரியணும்னா போற்றிப்பகருடை நெஞ்சு விடுத்தூது அதை கொஞ்சம் பாடமா கேட்டால் உங்களுக்கு அது புரிந்து கொள்ளுகிற அளவு விளக்கமா சொல்லலாம். எனவே நோய் வருவது என்பது எல்லாருக்கும் உண்டு. அது சாமி கும்பிடுறவர்களுக்கு கூடுதலா வருவதற்கு காரணம் கூடுதலா இருப்பதை ஒரே ஜென்மத்துல கொடுப்பதால கூடுதலா தெரிகிறது. அவர் பக்குவப்பட்டு கொண்டு வருகிறார் என்பதற்கு பொருள்.
ஸோ இது எல்லாமே சுவாமி கொடுத்த திருவருள் நம்ம நினைந்து வழிபாடு செய்யணும்.
திருவருள். ஆமா.
சிறப்பு.